ஒரு எண்ணம் வரும்போது எஸ் நோ அப்படின்றது ரெண்டு ஆன்சர்ஸ். இது நிஜமா அப்படின்னு நீங்க கேள்வி எழுப்புங்க. நீங்க அதை அனலைஸ் பண்ணும்போது அதுல இருக்கிற உண்மைகள் தெரியும். ஆஹ் பணம் வந்தாலும் எனக்கு பத்தாது, எப்பவுமே வந்து எனக்கு பிரச்சனையா தான் இருக்கு அப்படின்ற எண்ணம் நமக்கு இங்க இருக்கும்போது, எனக்கு இங்க பணம் வேணும், எனக்கு நல்லா வரும் அப்படின்ற அஃபர்மேஷன் நம்ம வச்சாலும் கூட அந்த அஃபர்மேஷன் வந்து பலிக்காது. சோ இப்ப கூட சப்கான்சியஸ்ல இருக்கிறதால நமக்கே தெரியாம அதே விஷயங்கள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். சுகர் ஆகட்டும், பிபி ஆகட்டும், எதுவுமே இல்லாம நல்லா ஆகினவங்க இருக்காங்க. ஈவன் இன் மெடிடேஷனுக்கு வந்த அப்புறமா எத்தனையோ பேரு பிபி, சுகரு, தைராய்டு எல்லாமே கிளியர் பண்ணிட்டு மெடிசன் போடுறவங்கள மெடிசன் போடாதவங்க, ஸ்டாப் பண்ணவங்க எத்தனை பேர் நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வேணும், சோ உங்களை நீங்க செல்ஃப் செக் பண்ணுங்க. எங்க வை அப்படின்றது வருதோ அங்க வை நாட் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மாஸ்டர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ லூயிஸ் ஹே ஓட book you can heal your life அப்படின்ற இந்த புத்தகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். ஸோ இந்த புத்தகம் நிறைய பேர் ஏற்கனவே படிச்சிருக்காங்க, நிறைய பேர் ஏற்கனவே இதுல இருக்கிற எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் படிக்கும் போது அவங்க அவங்க கண்ணோட்டம் வேற. ஸோ இப்போ நான் படிச்சு நான் இந்த செஷன்ல சொல்றது இது என்னோட கண்ணோட்டம், நான் புரிஞ்சுக்கிட்ட விதத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம எப்பவுமே வந்து நினைக்கிறது என்ன, நான் வந்து எப்பவும் நான் மாற மாட்டேன், என்னோட லைஃப்ல வந்து எனக்கு இந்த பிரச்சனை வந்து இப்படியே தான் இருக்கும், எனக்கு இந்த உடல் உபாதி இப்படியே தான் இருக்கும், என்னோட வாழ்க்கையில மாற்றம் அப்படின்றது வரவே வராது, எனக்கு வந்து யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. சோ இப்படி பல விதமா எல்லோருமே நம்ம நினைச்சிட்டே இருக்கோம். சோ இப்போ எந்த ஒரு எண்ணம் நமக்கு வந்தாலும் ஃபர்ஸ்ட் ஒரு எண்ணம் வரும்போது எஸ் நோ அப்படின்றது ரெண்டு ஆன்சர்ஸ். இது நிஜமா அப்படின்னு நீங்க கேள்வி எழுப்புங்க. நீங்க அதை அனலைஸ் பண்ணும்போது அதுல இருக்கிற உண்மைகள் தெரியும். உங்களை நீங்க செல்ஃப் செக் பண்ண சொல்றாங்க. சின்ன வயசுல நம்ம வந்து எழுத கத்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் எழுதும் போது எந்த ஒரு எழுத்தும் கரெக்டா நமக்கு வராது, அது பழகுறோம், திரும்ப திரும்ப அதுக்கு மேல மேலேயே எழுதுறோம். ஒரு சிலர் வந்து நம்மளை விட ரொம்ப ஃபாஸ்டா எழுதுறாங்க, ஒரு சிலர் நம்மளை விட ஸ்லோவா எழுதுறாங்க. சோ இப்படி நம்ம வந்து மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது டிஃபரன்ஸ் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கு. பட் ஆனா இப்ப நமக்கு அதெல்லாம் பழகிடுச்சு. அது எனக்கு ஒரு ஒரு டைம்ல வரலையே அப்படின்னு கூட நமக்கு ஞாபகம் கூட இருக்காது. ஏன்னா இப்போ நம்ம ஃப்ளூயண்டா எழுத முடியுது, படிக்க முடியுது, எல்லாம் பண்ண முடியுது. ஒவ்வொரு விஷயமும் கூட அப்படிதான். சோ இப்ப நமக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்மள நாம ஆஹ் கம்மியா எடை போடக்கூடாது. ஏன்னா இப்ப தெரியல, பட் ஆனா நம்ம கத்துக்கிறோம். வாழ்க்கையில ஏன் மாற்றம் வரல அப்படின்னும் போது நம்ம எந்த மாதிரி எண்ணங்களை நம்ம வந்து வச்சிருக்கோம். எனக்கு நல்லா பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் ஆனா நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல எண்ணம் வந்து மாத்தவே இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஆஹ் பணம் வந்தாலும் எனக்கு பத்தாது, எப்பவுமே வந்து எனக்கு பிரச்சனையா தான் இருக்கு அப்படின்ற எண்ணம் நமக்கு இங்க இருக்கும்போது, எனக்கு இங்க பணம் வேணும், எனக்கு நல்லா வரும் அப்படின்ற அஃபர்மேஷன் நம்ம வச்சாலும் கூட அந்த அஃபர்மேஷன் வந்து பலிக்காது. நீங்க டிசைட் பண்ணிட்டீங்க ஆல்ரெடி, எனக்கு பணத்துல பிரச்சனை அப்படின்ற அந்த டெசிஷனை மாத்தணும். நம்ம திரும்ப லா ஆஃப் அட்ராக்ஷன், நம்ம வந்து சப்கான்சியஸ்ல என்ன இருக்கோ அதுதான் அட்ராக்ட் ஆகுது லைஃப்ல. நீங்க எந்த விஷயங்களை அட்ராக்ட் பண்ணி ஒரு எண்ணமாகவோ மனசுல ஒரு பதிவாகவோ நீங்க எல்லாம் வச்சிருக்கீங்களோ அதுதான் உங்களோட ஃபியூச்சரா மாறுது. நம்ம இப்போ இந்த நொடியில இருக்கிற நம்ம அப்படின்னும் போது எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி திங் நம்மளோட பாஸ்ட்ல வச்ச எண்ணங்கள் தான். இப்போ ஆஹ் நம்ம நிலைய மாத்தணும் அப்படின்னா சப்கான்சியஸ்ல நீங்க ஆல்ரெடி டிசைட் பண்ண அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சு அங்க சேஞ்ச் கொண்டு வரணும். அங்க சேஞ்ச் கொண்டு வரும்போது அதுக்கேத்த ரிசல்ட் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். சோ இங்க your mind creates your reality. உங்க எண்ணம் தான் உங்க வாழ்க்கையை உருவாக்குது அப்படின்றது நம்ம மறக்க கூடாது. நம்ம வந்து பண பணத்துல பிரச்சனையா இருக்கலாம், உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனையா இருக்கலாம், இல்ல மன மனசுல வந்து பிரச்சனைகள் இருக்கலாம். சோ இப்படி எந்த பிரச்சனைகள் ஆனாலும் அந்த விஷயத்த நம்ம அவேரா நம்ம பார்த்து நம்மளால சேஞ்ச் பண்றதுக்கு முடியும். அந்த சேஞ்ச் கொண்டு வர்றதுக்கு திரும்ப நம்ம டிசைட் பண்ணணும், நான் மாறுறேன், இந்த இடத்துல இருந்து நான் மாற போறேன் அப்படின்னு டிசைட் பண்ணணும். நிறைய பேர் நான் ஃபர்ஸ்ட்ல சொன்ன மாதிரி நான் இவ்வளவுதான், என்னோட வாழ்க்கை இவ்வளவுதான், இந்த வாஷ் இந்த ஒரு லைஃப் டைம்ல வந்து எனக்கு இந்த கால் வலி அவ்வளவுதான், எனக்கு இந்த முதுகு வலி அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிடுறோம். எந்த டாக்டர் கிட்ட போனாலும் ஓகே, அது ஓகேவா இருக்கே தவிர அதுல இருந்து வெளியே வர முடியல யாராலையும். ஏன்னா நீங்க டிசைட் பண்ணிட்டீங்க, நான் இவ்வளவுதான், இந்த வாழ்க்கைக்கு இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணிடுறீங்க. மென்டல் பேட்டர்ன்ஸை வந்து மாத்தணும். அந்த புது பேட்டர்னுக்கு திரும்ப லா ஆஃப் அட்ராக்ஷன் உங்களை வந்து கொண்டு வரும். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்றது. சோ இப்ப சின்ன வயசுல நம்ம பார்த்தோம்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா ஹிஸ்டரி ரொம்ப கஷ்டம், ஒன்னும் புரியாது. ஆனாலும் நம்ம என்ன பண்றோம், ஒரு லெசன் எடுக்கிறோம். அதுல வந்து என்ன ராஜா, அவர் எப்ப பிறந்தாரு, அவங்க வந்து எப்ப ராஜ்யத்துக்கு வந்தாரு, எப்ப இறந்துட்டாரு, அந்த டேட்ஸ், அதுக்கப்புறமா என்னென்ன யுத்தங்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்து பைஹார்ட் பண்ணி நம்ம போய் எக்ஸாம் எழுதுறோம். ரிசல்ட்டும் வந்துருது, பாஸ் ஆயிடும். இதே மாதிரிதான் நம்ம சைல்ட்ஹுட் டேஸ்ல மாதிரிதான் நிறைய நமக்கே தெரியாத பல விஷயங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து, கிராண்ட் பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து, அவங்க கிட்ட இருந்து, இவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் இங்க ஸ்டோரேஜ் ஆயிடுச்சு. அது சப்கான்சியஸ்ல ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. சின்ன வயசுல இருட்டுன்னா பயம், பெரியவங்கள ஆனப்புறம் கூட அதே மாதிரி இருட்டுக்கு பயப்படுவாங்க. சின்ன வயசுல வந்து நம்ம பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, புதுசா யார் வந்தாலும் கிட்ட போகாத, எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்கள் நமக்கு அந்த வயசுல அது தேவையா இருந்துச்சு. சோ அப்ப வந்து அந்த விஷயங்கள் நம்ம மனசுல வச்சிருக்கோம். பட் ஆனா நம்ம வளர்ந்த பிறகு நம்ம வந்து யார்கிட்டயும் பேசக்கூடாது, இருட்டை பார்த்தா பயப்படணும், இல்ல சரியா தனியா போக கூடாது, இதெல்லாம் இப்போ நமக்கு தேவையே இல்லை. அந்த விஷயங்கள் இன்னும் நம்ம எடுக்கவே இல்லை, அதை சேஞ்ச் பண்ணல. சோ இப்ப கூட சப்கான்சியஸ்ல இருக்கிறதால நமக்கே தெரியாம அதே விஷயங்கள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம். சோ இப்ப அதை சேஞ்ச் பண்ணணும்னா நம்ம மென்டல் பேட்டர்ன்ஸ் நம்ம வந்து சோ இப்போ இது எனக்கு தேவையில்லை. சோ அந்த மாதிரி பல விஷயங்கள் இங்க இன்னும் ஸ்டோரேஜ் இருக்கு. அந்த ஸ்டோரேஜ் நம்ம பார்த்து நம்ம செக் பண்ணி நம்ம மாத்த முடியும். சோ இப்ப சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்றது ஒரு அழகான ஒரு ஃபீல்டு. அதுல வந்து நீங்க எந்த விதை போட்டாலும் கட்டாயமா அது வந்து வளரும். இப்போ ஒரு விதை போட்டாலும் அந்த விதையிலேருந்து வ வளர மரத்துல இருந்து நிறைய பூக்கள், நிறைய காய்கள், நிறைய பழங்கள் கிடைக்குது இல்லையா? அதே மாதிரி நம்ம சின்ன வயசுல ஒவ்வொரு விஷயமும் ஆஹ் சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் எல்லாம் வர பலன் தான் இப்போ கரண்ட் நம்மளோட பிரசன்ட். சோ இந்த இந்த விஷயம் சப்கான்சியஸ்ல நீங்க போடுற விதை நல்லா வளரும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். அங்க இருக்கிற தேவையில்லாத அந்த செடியை புடுங்குறதும் நம்மளோட வேலைதான். ஆஹ் நிறைய பேர் ஆஹ் நல்லா சம்பாதிப்பாங்க, வந்த பணம் எப்படி போகுதோ தெரியவே தெரியாது. நிறைய கடன் இருக்கும், ஆஹ் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது ஏன்னா பணத்துக்கு எனக்கும் ஆகாது அப்படின்ற சம் மிஸ்பிலீஃப் அவங்களுக்குள்ள இருக்கு. அந்த பிலீஃப் அவருக்கு அவங்க கண்டுபிடிச்ச அந்த பிலீஃப வந்து ஆஹ் எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது. ஒரு நபர் ஆஹ் இந்த உலகத்துல நல்ல கோடீஸ்வரர் ஆயிருக்காரு அப்படின்னும் போது அவருக்கு வாழ்க்கையில என்னென்ன பாசிபிலிட்டிஸ் கிடைச்சிருக்கு, எப்படி அவர் வந்து அந்த அந்த நிலைக்கு போயிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நபரால அது முடிஞ்சிருக்கு அப்படின்னா எல்லாராலையும் முடியும். இது லா ஆஃப் ஒன்னஸ் அப்படின்றாங்க. லா ஆஃப் ஒன்னஸ் அப்படின்னா இப்போ ஒருத்தர் வந்து புத்தர் ஆயிருக்காருன்னா எல்லாராலையும் புத்தர் ஆக முடியும். அந்த நபர் எப்படி அந்த நிலையை அடையறதுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எடுத்துக்கிட்டாரு, எப்படி அவங்களோட பிலீஃப் சிஸ்டம், எப்படி அவங்களோட நம்பிக்கைகள் எல்லாமே வந்து அவங்களுக்கு வேலை செஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அதே மாதிரி ஒருத்தரால முடியறது எனக்கும் முடியும். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து பணமே இல்லப்பா, எல்லாருமே வந்து கொஞ்சம் கம்மி தான், யாருக்குமே சொத்து பத்தி இல்ல. சோ அந்த அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வச்சுட்டு இவங்களுக்கும் வந்து சோ நமக்கு ஃபேமிலி ஃபேமிலியா பரம்பரை பரம்பரையா நமக்கு பணக்காரங்க இல்ல இல்லையா, சோ நம்ம இப்படியே தான் இருக்க போறோம். அங்க டிசைட் பண்ணிட்டாங்க நம்ம லைஃப் இவ்வளவுதான், ஏன்னா நான் வந்து பணக்கார ஃபேமிலியில பிறக்கல, அதனால நான் இப்படிதான் இருக்க போறேன் அப்படின்னு டிசைட் பண்றாங்க. சோ அதே மாதிரிதான் இருக்காங்க. அண்ட் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா உடல் பிரச்சனைகள்ல எனக்கு இந்த வயிற்று வலி போகவே போகாது, இந்த ஜென்மத்துக்கு இவ்வளவுதான், எந்த டாக்டர் எந்த மருந்து கொடுத்தாலும் எனக்கு இந்த வயிற்று வலி போகாது, அங்க டிசைட் பண்ணிட்டாங்க. அவங்க டிசைட் பண்ணிட்டதால எந்த மருந்தும் அங்க வேலை செய்யாது. இப்ப சுகர் வருது, எல்லாருமே இனி லைஃப் லாங் நான் சுகர் மாத்திரை சா போட்டுதான் ஆகணும், இதுதான் என்னோட லைஃப். ஒரு பிபி வருது, ஸோ லைஃப் லாங் பிபி மாத்திரை போட்டுதான் ஆகணும், அங்க டிஸ் டிசைட் பண்ணிடுறீங்க நீங்க. சோ டிசைட் பண்றதால அந்த விஷயங்கள் சரியாகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்ககிட்ட வராது. சோ நிறைய ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் இருக்கு. சோ அதெல்லாம் எடுக்கிறவங்க சுகர் ஆகட்டும் பிபி ஆகட்டும் எதுவுமே இல்லாம நல்லா ஆகினவங்க இருக்காங்க. ஈவன் இன் மெடிடேஷனுக்கு வந்த அப்புறமா எத்தனையோ பேரு பிபி சுகரு தைராய்டு எல்லாமே கிளியர் பண்ணிட்டு மெடிசன் போடுறவங்கள மெடிசன் போடாதவங்க ஸ்டாப் பண்ணவங்க எத்தனை பேர் நம்ம பார்த்துருக்கோம். சோ அவங்கள அவங்களே நம்ப நம்பாத போது இந்த யூனிவர்ஸும் அதுக்கு இடம் கொடுக்காது. இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மூல சைத்தன்யத்துல இருந்து வந்த அந்த பகுதி தான் நாம. அப்படின்னா அந்த மூல சைத்தன்யத்துல இருக்கிற பவர் நம்ம கிட்டயும் இருக்கு. சோ அந்த பவரை நீங்க நம்புறீங்க அப்படின்னா எல்லாமே முடியும். சோ நம்மள நாம இங்க நம்பாததுதான் இங்க பிரச்சனையே. சோ ஆப்ரஹாம் லிங்கன் இங்க எக்ஸாம்பிள் சொல்றாங்க. அவங்க ஒரு சின்ன கிராமத்துல ஒரு சின்ன ஒரு விளக்குல வந்து படிச்சு பெரிய ஆளாயிட்டு அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆயிட்டார். அவர் ஒண்ணுமே இல்லாதவர் தானே அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆயிருக்காருன்னா அவங்களோட எண்ணம், அவங்களோட தாட் பேட்டர்ன், அந்த மென்டல் பேட்டர்ன்ஸ் எவ்வளவு உன்னதமானது, எவ்வளவு பாசிட்டிவா இருக்கு அப்படின்றது நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். சோ யார் எப்படி வேணா மாற முடியும் அப்படின்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிளா நம்ம வச்சுக்கலாம். சோ எங்க மெயின் மென்டல் பேட்டர்ன்ஸ் நம்ம கரெக்டா மாத்தணும். உன்னால் முடியும் அப்படின்றது நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எது வேணாலும் நம்ம மாத்த முடியும் நம்ம வாழ்க்கையில. சோ நம்ம வெளிய தேடுறது நிறுத்திடணும். எங்க தேடணும்? நமக்குள்ள. சோ சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னும் போது நம்ம உள்ள நம்ம வந்து மாற்றம் கொண்டு வரணும். அங்க மாற்றம் கொண்டு வரும்போது வெளிப்புறமான மாற்றங்கள் நமக்கு வரும். நம்ம உள்ள போயிட்டு நம்ம என்ன தேவையில்லாத நம்பிக்கைகள் அந்த பதிவுகள் இருக்குன்னு செக் பண்ணி அந்த பதிவுகளை சேஞ்ச் பண்ணணும். அது சேஞ்ச் பண்ணும்போது நியூ பேட்டர்ன்ஸ் அப்படின்றது மாறும். அப்போ வாழ்க்கை புதுமையாக நீங்க நினைச்ச மாதிரி கரெக்டா மாறும். சோ இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருக்கும் எல்லா ரைட்ஸ் இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா, நீங்க சந்தோஷமா வாழணும், செழிப்பா வாழணும், நல்ல லக்ஸுரியா நல்ல ரிலேஷன்ஷிப்போட இருக்கணும், குழந்தை, ஃபேமிலி, ஆஹ் என்ஜாய்மெண்ட், செலிப்ரேஷன் போன்ற எல்லா விஷயங்களோட கம்ப்ளீட்டா நீங்க வாழணும் அப்படின்றத ஒவ்வொருத்தருக்கும் இயற்கை கொடுத்த ரைட்ஸ். ஆனா நம்மளே வந்து அந்த லிமிடேஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு நம்ம எண்ணத்தை வந்து நெகட்டிவ் எண்ணங்கள் வைக்கும் போது தேவையில்லாத மென்டல் பேட்டர்ன்ஸாலையும் நம்ம இந்த பல விஷயங்களை வந்து மிஸ் பண்றோம் வாழ்க்கையில. சோ எப்படி பாசிட்டிவ் பேட்டர்ன்ஸ்ல நம்ம போகும்போது நம்மளே கடவுளா இருக்கும். சோ இதுதான் வாழ்க்கையில ஒரு சின்ன விஷயம். Your mind creates your reality. இப்போ வரைக்கும் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இனிமே உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வேணும், சோ உங்களை நீங்க செல்ஃப் செக் பண்ணுங்க. எங்க வை அப்படின்றது வருதோ அங்க வை நாட் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். சின்ன வயசுல நமக்கு கோபம் வரும்போதோ ஆஹ் நமக்கு முடியாத போதோ நம்ம குழந்தைங்களை திட்டிடுறோம், அது நமக்கு தெரியாது. சோ பட் நம்ம திட்டும் போது என்ன ஆகுது, அவங்க அங்க பயப்படுறாங்க. நம்ம திட்டும் போது ஒண்ணு குழந்தை வந்து மௌனம் ஆயிடுது, இல்லைன்னா அடம் பிடிச்சு அழுகுது. நம்ம பேசுற பேச்சு அதோட சப்கான்சியஸ் மைண்டை ஏதோ அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தைய நம்ம எப்படி நேசிக்கிறோம், அவங்களுக்கு நம்ம எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், நம்ம கத்துனாலும் நம்ம ஏதாவது சொன்னாலும் அது அவங்களோட வளர்ச்சிக்கு தான் அப்படின்றது நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு புரியுற மாதிரி அவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா நிறைய நம்மளோட மென்டல் பேட்டர்ன்ஸ் சின்ன வயசுலதான் நமக்கு வந்து ஆஹ் ஸ்டோரேஜ் ஆயிருக்கு. பேரண்ட்ஸ், பெரியவங்க, டீச்சர்ஸ், இவங்க இவங்க எல்லாமே சொல்லும் போது ஆஹ் ஒவ்வொரு விஷயமும் அப்படியே டீப்பரா அந்த சப்கான்சியஸ்ல வந்து ரெஜிஸ்டர் ஆயிடுது. ஸோ எவ்ரி திங் அந்த மாதிரி ஆகும்போது நம்ம வளர்ந்து நமக்கு ஞானம் வந்தாலும் கூட அந்த சின்ன வயசுல நடந்த ஒரு இன்சிடென்ட்டோ, ஒரு யாரோ பயமுத்துனதோ, யாரோ ஏதோ சொன்னதோ மனசுல அப்படியே இருந்திருக்கும். அது வந்து நம்ம ஆஹ் ஒன்னும் பிரச்சனை கிடையாது. அந்த விஷயங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்க, உங்களை நீங்க தேடுங்க, அலசுங்க, தேடி அலசி ஒவ்வொரு விஷயமா எடுத்து அந்த மென்டல் பேட்டர்னை உங்க மாத்த முடியும். எவ்ரி திங் நீங்க வந்து பண்ண முடியும். ஈச் அண்ட் எவ்ரி திங் உங்க கையில இருக்கு. Life is very simple. நீங்க பாக்குற கோணத்துலதான் உங்க லைஃப் உங்க கைக்கு வருது. சோ நீங்க பாக்குற கோணம், உங்க எண்ணங்கள் மாத்துங்க. Each and everything possible, you can do அப்படின்னா உங்களால் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. So thank you masters.